இன்றைய நாளில் சுப துக்க நிகழ்வுகளில் எல்லாம் புகைப்படங்கள் எடுக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்காக ஜபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா புகைப்பட கலைஞர்களை உமதுபாதம் அர்ப்பணிக்கின்றோம் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் கொடுத்து அவர்களை வழி இவர்களின் குடும்பங்களை ஆசிர்வதித்து நீரே உடனிருந்து கரம்பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் உமை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்றப்பெறுக உமது ஆட்சி வருக உமது திருப்புலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்